ஆத்ம யுகம் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவைய நம. அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்னைக்கு நம்ம ஆன்மீகத்தில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா சுவாமி, மனிதனுடைய வாழ்வியல் வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூறே நூறு வருடங்கள் மட்டும்தான். அந்த நூறு வருடத்திலையும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மளை விட்டு கழிஞ்சிட்டோம், நம்ம அந்த நொடி பொழுதை கடந்துட்டோம் அப்படின்னா நமக்கு திரும்ப அது கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு பிறவி தான் நம்ம வந்து மனித பிறவி. இப்போ இந்த உலகமும் இந்த காலங்களும் இந்த நாட்களும் நமக்கு மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. நமக்கு கீழே இருக்கக்கூடிய ஐந்து நான்கு மூன்று அறிவு கொண்ட உயிரினங்களுக்கும் அதுதான். சிவ சிவ மனுஷங்க நாம தான் கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் வரக்கூடிய பணத்துல வாழ்ந்து சுகபோகமா இன்னும் எவ்வளோ கிடைச்சாலும் நமக்கு பத்தலை பத்தலை பத்தலைன்னு சொல்லிட்டு நிறைய கடன் பிரச்சனை, நிறைய சுமைகள், அளவு கடந்த ஆசைகள், நிறைய கற்பனைகள், சொல்ல முடியாத அளவுக்கு உணர்வுகளும் உணர்ச்சிகளும் கோபங்களும் காமங்களும் நிறைந்து ஒரு எதுக்குதான் இந்த மனித பிறவி அப்படிங்கிறதே நம்ம உணராமல் இத்தனை விஷயத்துக்கு பின்னாடி நம்ம போய் நம்மளுடைய ஆயுட்காலத்தை வந்து அழிச்சுக்கிறோம். இந்த மாதிரி உயிர்கள் தன்னை உணரல, சாகரத்துக்குள்ள இறைவன் கோடி வாய்ப்பை கொடுப்பார். உங்களை நீங்க உணர்வதற்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை வந்து கொடுத்து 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 உங்களை உணர வச்சுக்கிட்டே இருப்பாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்னா நிச்சயமா உங்களை சுத்தி நிறைய உயிர்கள் இருக்கும். அந்த பணம் இருக்கிற முடியும் அவர்கள் உங்களுக்கு நல்ல உயிர்கள். அதே அந்த பணம் கரைந்து போயிருச்சு அப்படின்னா அந்த உயிர்களும் உங்க கண்ணு முன்னாடியே உங்களை விட்டு கரைந்து போயிருவாங்க. உங்க பாக்கெட்ல ஒரு ஐநூறு ரூபாய் வச்சுக்கோங்க. இந்த பணம் உங்ககிட்ட இருக்கு, ஆனா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிற உயிர்கிட்ட இந்த பணத்தை எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்க கடனா, ஆஹ் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு கேட்டு பாருங்க. அப்போ தெரியும் உங்களுடைய உண்மையான மதிப்பு என்ன. அந்த பணம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு விஷயத்தை கத்துக் கொடுக்கும். துன்பத்துல மட்டும்தான் இறைவனை அடையக்கூடிய வழிகள் வந்து துன்பத்துல மட்டும்தான் இருக்கு, இன்பத்துல ஒருபோதும் கிடையாது. அந்த அடிப்படையில நாளைக்கு நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா கஷ்டப்பட்டு பாருங்களே, நம்ம கஷ்டப்பட்டு கட்டி வாழ்ற அந்த வீடு கூட ஒரு ஐநூறு வருஷமாவது வாழுது. ஆனா மனித கூடு வெறும் நூறு வருஷம். அதுலயும் அறுபது வருஷத்தை நம்ம கடந்துட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய உடல் வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிரும் அடங்குவதற்கு. அப்போ நமக்கு உடல்ல பிணி முதுமையெல்லாம் ஏற்பட்டு அப்போதான் மிகப்பெரிய ஒரு தனிமையை நம்ம வந்து விரும்ப ஆரம்பிப்போம், ஒரு நிம்மதியை நம்ம விரும்ப ஆரம்பிப்போம், மனதிற்கு அமைதியை தேட ஆரம்பிப்போம். போதும் இந்த வாழ்க்கை, கடமையெல்லாம் முடிச்சிட்டோம், சதா நமக்கு வந்து ஏதாவது ஒரு நிம்மதி கிடைச்சா போதுன்னு. அன்னைக்கு இளமையில நீங்க இறைவனை தேட மறந்துட்டால், இறைவனை நினைக்க மறந்துட்டால், புற உலகத்தின் மீதே உங்களுக்கு வந்து எண்ணங்கள் போய்கொண்டே இருந்தால், முதுமையில் நிச்சயமாக மன அமைதி இல்லாமல், உங்களுக்கு ஒரு சந்தோஷ மகிழ்வு இல்லாமல் அந்த ஆன்மா துன்பப்பட்டு கொண்டே ஏக்க நிலையோடையே இறக்கும். அதனால உங்களுக்கு அடியன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா சுவாமி, ஒரு ஆமை கூட கடலுக்கு அடியில முன்னூறு வருஷம் வாழுது. கடலுக்கு மேல வந்துட்டோம் அப்படின்னா நிலத்துல அப்பயும் உயிர் வாழுது. இவ்வளோ பெரிய தேகத்தை அழிக்கக்கூடிய சக்தி ஒரு பாம்பு கிட்ட இருக்கு. பாம்பு வந்து நம்மள வந்து கொத்திருச்சு, அப் தீண்டிருச்சு அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்றோம், மரணம் நம்ம நரம்புக்குள்ள வந்து அந்த விஷம். மனிதனுடைய ஆறறிவு கொண்ட இந்த மனிதனுடைய தேகத்தை சாதாரணமான ஒரு பாம்பு நம்மளை தீண்டிருச்சு, அது வந்து நம்மளை வந்து பதம் பார்த்துருச்சு, கொத்திருச்சு அப்படின்னா உடனுக்குடனே மனிதனுக்கு அழிவு வந்துருது. ஏன் நம்ம அந்த அளவுக்கு போறோம்? நம்ம பயன்படுத்தக்கூடிய செருப்பே நம்மளை வந்து அழிக்கும். நமக்கு வந்து நம்ம செருப்பு போட்டுட்டு போகும்போது நம்மளுடைய கால்கள் ஏதாவது செருப்பு சேராம நமக்கு ஒரு புண்ணு வந்துருச்சு அப்படின்னா அது சீப்பிடித்து நரம்பு மண்டலத்தை பாதித்து நம்ம நமக்கு ஒரு அழிவை கொடுக்கும். அதனால நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், அனைத்து செயல்களும், அனைத்து பொருள்களுமே நமக்கு அழிவுதான் சுவாமி. அது எதுவா இருந்தாலும் சரி, நீங்க சிந்திச்சு பாருங்க. அது உடலா இருந்தாலும் உங்களுக்கு என்றாவது ஒரு நாள் இந்த உடல் உங்களுக்கு அழிந்துதான் போகும். சிவ சிவ. அப்ப நம்ம வாழும் போதே இறை சிந்தனையோடு வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமா முதுமை முதுமையிலே இளமையோடு நம்ம வந்து வாழலாம் சுவாமி. அப்போ வாழும்போது எங்களுக்கு சரியா குருமார்கள் அமையலமா, எப்படி இறைவனை நாங்க வந்து அடையணும், எப்படி இறைவனை வணங்கணுங்கிற விஷயம் கூட எங்களுக்கு தெரியல, உண்மையான குலதெய்வனா என்னன்னு எங்களுக்கு தெரியலமா, எங்க முன்னோர்கள் வந்து எங்களை சரியா வழிகாட்டி விட்டுட்டு போகலமா, நாங்க என்னம்மா செய்யறது இந்த கலியுகத்துல அப்படின்னா அதுக்குதான் சுவாமி குருமார்கள் சொல்லுவாங்க, இறை சிந்தனை வேணும். ஏன்னா உன்னுள் இறை சிந்தனை வருது அப்படின்னா அந்த இறைவன் நினைக்கணுமா. இறைவன் உங்களை நினைச்சிட்டாதான் உங்க உடம்புக்குள்ள இறை சிந்தனையே வரும். இறைவன் அங்க நினைக்கல, பரம் உங்களை நினைக்கல அப்படின்னு சிந்தனை வரவே வராது. அப்ப இறைவன் நினைக்கணும் அப்படின்னா, இறை சிந்தனை வரணும் அப்படின்னா நிறைய நீங்க வந்து தர்ம காரியங்களை வந்து ஈடுபடணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய உயிர்களுக்கு வந்து அன்பு கொண்டு உதவியா இருக்கணும். உங்ககிட்ட பணம் இல்ல, பொருள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, வாயின்னு ஒண்ணு இறைவன் படைச்சிருக்கான். அந்த வாயில வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் தர்மமான சொல்லா, பிறரை வந்து வழிநடத்தக்கூடிய, பிறருக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய. நீங்க ஒருத்தருக்கு பணம் காசு தான் கொடுக்கணும் இல்ல, நம்பிக்கையான வார்த்தைகளை வீசும் போது அவங்களுடைய அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க கொடுக்கும்போது, ஆறுதலா அமைதியா பேசும்போது அந்த மனம் வந்து நமக்காக ஒருத்தர் இருக்காங்க, இவங்க சொல்றதுனால நம்ம மனம் அமைதி அடையுது அப்படின்னு நீங்க வந்து ஒரு விஷயத்தை செய்யும் போது கூட அது வந்து என்னன்னா தர்ம காரியம்தான். போய் அன்னதானம் போடுறது, கோவில் கும்பாபிஷேகம், இதெல்லாம் கூட தர்ம காரியத்தை தாண்டிலும் நம்ம நம்மளை சுத்தி இருக்கிற உயிர்களை நம்ம நல்லா வச்சுக்கிட்டாவே, நம்ம உடல் நம்ம மனத்தை நம்ம வந்து நல்லா வச்சுக்கிட்டாவே இதுதான் உயர்ந்த தர்ம காரியம். இதை நீங்க அனுதினமும் செய்ய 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 இறைவன் மேல இருந்து கண் கொண்டு உங்களை பார்த்து உங்களுடைய முதுமை காலத்துல உங்களுடைய பயணமா இருந்து உங்களுடைய முதுமையை நீங்க இளமையோடு வாழ்ந்து இறைவனடி வந்து நீங்க வந்து சேரலாம் சுவாமி. யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே இல்ல கலியுகத்துல மனிதனுடைய வாழ்வியல் அப்படிங்கிறது நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க, ஒண்ணுமே கிடையாது. இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க பணக்காரங்களா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், நடுத்தரவாதிகளா இருக்கலாம், யாரா இருந்தாலும் பூமிக்கு மேலதான் உங்க வாழ்வியல். ஆகாயத்துக்கும் பூமிக்கு நடுவுல வாழ்வியல் யோசிச்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் எத்தனை கார், எத்தனை வசதிகள், எத்தனை வீடுகள், எத்தனை ஆடம்பரமான நகைகள் எவ்வளவு வச்சுட்டு போ, நாளைக்கு நீங்க இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை என்னவாகும்? அத்தனையும் விட்டுட்டு வெறும் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் சொந்த பந்தம் எல்லாரும் வந்து உங்களுக்காக அழுந்துட்டு அப்படியே போயிருவாங்க. நீங்க என்னவா ஆக போறீங்க? உங்க கூட உங்க ஆன்மா கூட இவங்க எல்லாம் வரவா போறாங்க? கிடையவே கிடையாது. நான் ஒண்ணு இல்ல சுவாமி, ரொம்ப உங்களுக்கு பசிக்குது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப பசிக்குது. வீட்டுல போய் உங்க மனைவி கிட்ட எனக்கு பதிலா நீ சாப்பிடுன்னு சொன்னா உங்க பசி ஆறுமா? நல்லா உடலும் உடலும் இணைந்து ஒரு உயிரை கொடுத்து சந்தோஷமா ஒரு குடும்பத்துல வாழ்றீங்க. மனைவிக்கு தீராத வயிறு வலி, மனைவி சொல்றா என் வயிறு வலி நீங்க எடுத்துக்கோங்கன்னு கணவன் கிட்ட முடியுமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தான தர்ம காரியங்கள் நீங்க வந்து போடும்போது அதீத பசி ஏற்படுது அப்படின்னா அந்த பசியை போக்க சிவமே வருவாரு. இது உண்மை சத்தியம். நிறைய தர்மவான்களை கேட்டு பாருங்க, இந்த மாதிரி நிறைய நல்ல நிறைய உண்மை நடந்த சம்பவங்களை பகிர்ந்துப்பாங்க. உண்மை சுவாமி, நிறைய அன்னதானங்கள் தான தர்மங்கள் போடும்போது அந்த இறை அந்த பரமே உங்களுக்கு ஒரு பசி அப்படின்னாவே கண்ணுக்கு முன்னாடி உணவை கொண்டாந்து கொடுக்கும். அதனால இறைவனோட பயணப்பட்டு நம்மளோட வாழ்வில் நம்ம வந்து முடிக்கணும் சுவாமி. மறந்துடாதீங்க, சிந்திச்சு பாருங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.